Tiruvannamalai வ.உ.சி. நகரில் நடைபெற்ற மீட்புப் பணியின் போது சந்தித்த சவால்கள் குறித்து களப்பணியாற்றிய தேசிய பேரிடர் மீட்புப் படையின் வீரர் ரத்னத்துடன் எமது செய்தியாளர் பிரபாகரன் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த இடமே வந்துட்டு கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருந்துச்சு. முதல் நாள் வந்துட்டு இரவில் நடந்ததுனால வந்துட்டு எங்களால் வந்துட்டு அந்த பணியை தொடர முடியலை. அதிகாலையில் 5 மணிக்கு வந்துட்டோம். வந்து அதுக்கடுத்து வந்து பார்க்கையில் வந்துட்டு பெரிய பெரிய பாறைகள் இருந்ததுனால வந்துட்டு அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜேசிபி எந்த ஒரு இயந்திரமும் மேலே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லாமல் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நாங்கள் ஆட்களை வச்சே வந்துட்டு எங்களுடைய வீரர்களே வச்சு நாங்கள் வந்துட்டு அந்த பெரிய பெரிய பாறைகளை வந்துட்டு ஃபயர் சர்வீஸ், மற்ற கமாண்டோ, தமிழ்நாடு போலீஸ் அவங்களையெல்லாம் வச்சு நாங்கள் வந்துட்டு அந்த பெரிய பெரிய பாறைகளை அகற்றிட்டோம்.
இப்போது 7 உடல்களில் 5 உடல்கள் நேற்று இரவே மீட்டுட்டோம், 2 உடல்கள் தான் இன்னைக்கு மீட்டோம். இந்த 7 உடல்களில் வந்து எந்த உடலில் மீட்கிறதுல ரொம்ப சிக்கலை சந்திச்சிங்க? என்னென்ன மாதிரியான கான்சிக்வன்சஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
இப்போ வந்து முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எடுக்கையில் வந்து ஜேசிபி மூலியமாக தான் வந்துட்டு நாங்கள் இது பண்ணோம். அது வந்துட்டு ஐடென்டிஃபை முன்னாடியே சொல்லியிருந்தாங்க இந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்னு வந்துட்டு. அப்போ வந்துட்டு நாங்கள் எடுக்கையில் வந்துட்டு அது கொஞ்சம் சிரமம் இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்துட்டு ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு சின்ன ஒரு இது கிடச்சிச்சு. கடைசியாக ஒரு நேற்று இரவு எடுக்கையில் வந்துட்டு 5வது பாடி எடுக்கையில் வந்துட்டு அவங்க வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதை வச்சு நாங்கள் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி வெளியில் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்று வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த 2 பேரையும் வெளியில் வந்தது, வெளியே அந்த சின்ன ஒரு சின்ன சந்து மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் ஜேசிபி இயந்திரம் மூலமாக தோண்டி பார்க்கையில் வந்துட்டு 2 உடலும் கிடச்சிருச்சு.
இதில் கடைசியாக அந்த சிறுமி ரம்யான்னு ஒரு உடலை வந்து கடைசியாக தான் மீட்டோம். அதுவும் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் மீட்டோம். அந்த உடலில் மீட்கிறதுல நம்ம என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திச்சோம் சார்?
அந்த உடலில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு வெளியில் வந்துட்டு அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு போயிருக்காங்க. வெளியில் போயிட்டு வரையில தான் வந்துட்டு அந்த உடல் வந்துட்டு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவை எடுக்கையில் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு இடத்துல இருந்தாங்க. அப்போ வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் எடுத்துட்டோம். அதுக்கடுத்து வந்துட்டு அந்த இடத்த சுற்றிலும் வந்து பார்க்கல கிடைக்கல. ஆனால் வந்துட்டு அந்த மழையினால் வந்துட்டு அந்த சேறு மண்ணுங்கள் சேர்ந்து வரையில் இழுத்து கொண்டு போய் அந்த செவுத்துக்கும் பக்கத்தில் வந்துட்டு அந்த வந்து மூடிருச்சு. அதனால் வந்துட்டு எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டு தேடையில் வந்து எங்களுக்கு கிடச்சிருச்சு.